ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use channel. நான் உங்கள் கமல்ஜி. நம்ம ஏற்கனவே T N P S C group four twenty twenty ஃபோருக்கான வெற்றிக்கனி test batch ஒன்று மார்ச் அஞ்சுலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தோம். அதுக்காக profit and loss maths sums first டெஸ்ட்டில் இருக்குது. ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஒரு பத்து சம்ஸ் நம்ம ப அஞ்சு சம்மாக நடத்தியிருந்தோம். இன்றைக்கி ப்ராஃபிட் அண்ட் லாஸில் தேர்ட் வீடியோ பார்க்குறோம். ஸோ பார்க்காதவங்க கமெண்ட் செக்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். ரைட், ஃபஸ்ட் சம் பாருங்களேன். ஒரு நபர் ஒரு பொருளை, அதாவது லெவன்த்து சம், சரியா? பத்து சம் நடத்திட்டோம், இப்போ லெவன்த் சம். ஒரு நபர் ஒரு பொருளை ஒரு குறிப்பிட்ட விலையில் விற்றதால் முப்பது சதவீதம் லாபம் அடைகிறாராம். சரிங்களா? ஏதோ ஒரு பொருளை ஒருத்தர் வந்து ஒரு குறிப்பிட்ட விலையில் விற்கிறார், அதனால் அவருக்கு எவ்வளோ ப்ராஃபிட் பர்சன்டேஜ் கிடைக்குது? Thirty percent. அவர் அதை இரு மடங்காக விற்றதால் விற்றால் கிடைக்கும் லாப சதவீதம் என்ன? ஸோ பாஸ் பண்ணிவிட்டு கொஸ்டின் எழுதிக்கோங்க, ஓகேவா? ரைட், ஸோ கொஸ்டின் எழுதிட்டிங்கன்னா இப்போ சால்வ் பண்ணலாம் வாங்க. இப்போ நமக்கு இந்த லெவன்த்து சம்மை பொறுத்த வரையும் காஸ்ட் ப்ரைஸ் கொடுக்கல, அதனால் என்ன எடுத்துக்கலாம்? ஹண்ட்ரட்னு எடுத்துக்கலாம். ப்ராஃபிட் பர்சன்டேஜ் எவ்வளோ? தேர்ட்டி. அப்போ செல்லிங் ப்ரைஸ் எவ்வளோவா இருக்கும்? ஹண்ட்ரடையும் தேர்ட்டியும் கூட்டினா ஒன் தேர்ட்டி ஆகிடுமா? ரைட், இதுக்கப்புறம் பாருங்கள் என்ன சொல்கிறாங்க. முப்பது சதவீதம் லாபம் அடைஞ்சிடுறார். அவர் அதை இரு மடங்காக்குறார், விற்றார், விற்கிறார். அப்போ எது ரெண்டு மடங்கு ஆகுது? செல்லிங் ப்ரைஸ் வந்து என்ன ஆகுது? ரெண்டு மடங்கு ஆகுது. அப்போ என்ன வருங்க? செல்லிங் ப்ரைஸ் வந்து எவ்வளோ? One thirty into two two sixty விற்கிறார். விற்றுட்டார்னா அப்படி கெ விற்றதுக்கப்புறம் கிடைக்கிற லாப சதவீதம் என்ன பாருங்கள். என்ன ரேட்னே தெரில, அதனால் ஹண்ட்ரட் ப்ராஃபிட் தேர்ட்டிங்க அந்த தேர்ட்டி பர்சன்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ செல்லிங் ப்ரைஸ் என்ன ஆயிரும்? One thirty. இந்த ஒன் தேர்ட்டி அடைஞ்சதுக்கப்புறம் ரெண்டு மடங்காகி விற்கிறாராம், விற்றுட்டார். இரநூத்தறுபது ரூபாய்க்கு வித்துடுறார். அப்போ நூறுரூவாய்க்கு ஒரு பொருளை வாங்கி வாங்கி இரநூத்தறுபது ரூபாய்க்கு வித்துடுறார். கேள்வியில் எனில் லாப சதவீதம் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ profit percentage is equal to formula என்ன? Profit by cost price into hundred. ஓகேங்களா? அப்போ லாபம் பை அடக்க விலை அல்லது வாங்கிய விலை இன்ட்டு ஹண்ட்ரட். அப்போ ப்ராஃபிட் எவ்வளோப்பா? இரநூத்தறுபது ரூபாவில் நூறுரூவா போச்சுன்னா மீதி எவ்வளோ? நூற்றி அறுபது. காஸ்ட் ப்ரைஸ் என்ன? Hundred into hundred. Hundred hundred என்ன ஆயிரும்? கேன்சல். அப்போ ப்ராஃபிட் பர்சன்டேஜ் என்ன? One sixty percentage. ஓகேவா? கிளியரா? இதே மாதிரி டுவெல்த் சம் போல வாங்க. ஒரு நபர் ஒரு பொருளை ஒரு குறிப்பிட்ட விலையில் விற்றதால் இருபது சதவீதம் லாபம் அடைகிறார். ஓகேவா? அப்போ நீங்கள் இதை வச்சு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஸ்டெப்பு. இப்போ காஸ்ட் ப்ரைஸ் என்ன டக்கு டக்குன்னு சொல்லுங்கள். ஹண்ட்ரட். ஓகேவா? ப்ராஃபிட் எவ்வளோ? இருபது. அப்போ செல்லிங் ப்ரைஸ் என்னவாக இருக்கும்? ஒன் டுவெண்ட்டி. அடைஞ்சிட்டார். ஓகேவா? அடைகிறார். அவர் அதை போன கணக்கில் இரண்டு மடங்காகன்னு சொன்னோம். இந்த கணக்கில் பாருங்கள், அவர் அதை மூன்று மடங்காக விற்றால் கிடைக்கும் லாப சதவீதம் என்ன? அப்போ மூன்று மடங்காக இதை விற்கிறார். அப்போ மூணு மடங்காகனா என்ன பண்ணுவீங்க? Into three. அப்போ செல்லிங் ப்ரைஸ் ஈக்குவல் என்ன?
த்ரீ சிக்ஸ்டி ஆயிருமா? ஒன் டுவெண்ட்டி இன்ட்டு த்ரீ பண்ணால் அப்போ ப்ராஃபிட் என்ன? ப்ராஃபிட் பர்சன்டேஜ் என்ன formula? Profit by C P into hundred. ஓகேவா? அப்போ ப்ராஃபிட் எவ்வளோ? முந்நூற்றறுபது ரூபாவில் நூறுரூவா போச்சுன்னா மீதி எவ்வளோங்க? இரநூத்தி அறுபது பை சிபி எவ்வளோ? Hundred into hundred. Okay, ரொம்ப எளிமையான கணக்கு தான். அப்போ ப்ராஃபிட் பர்சன்டேஜ் எவ்வளோ? Two sixty percentage. கிளியராப்பா? So sum number eleven and twelve ஓகேவா? ரைட். ஸோ ஸோ பொறுமையாக பாருங்கள். எந்த ஒரு விற்கிற விற் ஃபஸ்ட்டு வந்து விற்பனை விலை வாங்கின விலை கொடுக்காம லாபம் மட்டும் இருபது சதவீதம் அடைகிறார், முப்பது சதவீதம் அடைகிறார், நாற்பது சதவீதம் அடைகிறார்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் என்ன எடுத்துக்கணும்? வாங்கின விலையோட ப்ராஃபிட்டை கூட்டி செல்லிங் ப்ரைஸை ஒன் டுவெண்ட்டின்னு எடுத்துக்கணும். சரிங்களா? அப்போ ஒன் டுவெண்ட்டின்னு அடைஞ்சதுக்கப்புறம் அந்த விற்ற விலையை ரெண்டு மடங்கு ஆக்குறாரா மூணு மடங்கு ஆக்குறாரான்னு பார்க்கணும். மூணு மடங்குனா மூணால் பெருக்குங்க, ரெண்டு மடங்குனா என்ன பண்ணீங்க? ரெண்டால் பெருக்குங்க. பெருக்கிட்டு லாப சதவீதம் கேட்டால் லாபம் பை வாங்கின விலை into hundred, profit by C P into hundred போட்டு சம் என்ன பண்ணிட்டா போதும், ஈஸியாக என்ன பண்ணிடலாம், சால்வ் பண்ணிடலாம். ஓகேவா? இதே சம்மில் எதுவுமே கொடுக்காம நஷ்டம் அடைகிறாருன்னு லாஸ் கொடுத்துருந்தா நூறுலேருந்து இருபது என்ன செஞ்சுட்டா போதும், கழிச்சிடலாம். ஓகேவா? ரைட். நெக்ஸ்ட் தேர்ட்டீன் சம் பார்க்கலாம் வாங்க. ஒரு பொருளை எட்நூற்றி முப்பத்தி ரெண்டுக்கு விற்பதால் கிடைக்கும் லாபமும் அதே பொருளை நானூற்றி நாற்பத்தி எட்டுக்கு விற்பதால் உண்டாகும் இழப்பிற்கு சமம். ஐம்பது சதவீதம் லாபம் பெற விற்பனை விலை என்ன? ஓகே, இந்த கணக்கில் பாருங்களேன், ஒரு லாபமும் ஒரு நஷ்டமும் சமங்கிறாங்க. பதிமூணாவது கணக்கில் ப்ராஃபிட்டும் லாஸும் சமம். ப்ராஃபிட்னா என்ன formula? Selling price minus cost price. லாஸ்னால் என்ன? Cost price minus selling price இல்லையா? ரைட். அப்போ selling price minus cost price first எவ்வளோ எவ்வளோ விற்கிறாங்க? எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு. எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு minus C P. Here C P minus என்ன வருங்க? Four forty eight. இப்போ பாருங்களேன், இந்த ஃபோர் ஃபார்ட்டி எயிட் இங்கிட்டு போனால் ப்ளஸ் ஆயிருமா? இப்போ கணக்குன்னு சொல்லுங்கள். எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் நானூற்றி நாற்பத்தி எட்டு. இந்த மைனஸ் சிபி அங்கிட்டு போனால் ப்ளஸ் சிபி ஆயிரும். அப்போ சிபி சிபி என்ன ஆயிரும்பா? டூ சிபின்னு ஆயிரும். ஆயிடுமா? கூட்டுங்க, எட்டு ரெண்டு பத்து, மீதி ஒன்று, நாலு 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 எட்டு, எட்டு நான்கு பன்னெண்டு. Therefore two C P equal to ஆயிரத்தி எண்ணூற்றம்பது. அப்போ சிபி ஈக்குவல் டு ஆயிரத்தி இரநூத்தம்பது பை ரெண்டு அடிக்கலாமா? ஆறுநூற்றி நாற்பது. இப்போ காஸ்ட் ப்ரைஸ் வந்து கண்டுபிடிச்சிட்டோம். எவ்வளோ? அறுநூற்றி நாற்பது. இப்போ இதிலிருந்து நம்ம என்ன செய்யணும்? என்ன கேட்குறாங்க? அந்த பொருளை அதுக்கப்புறம் ஐம்பது சதவீதத்துக்கு லாபம் பெற விற்பனை விலை என்ன? அப்போ ப்ராஃபிட் எவ்வளோ கொடுத்துட்டாங்க? ஐம்பது பர்சன்டேஜ் தான். அப்போ என்ன கேட்குறாங்க? செல்லிங் ப்ரைஸ் கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ வாங்கின விலை நமக்கு சிபி அறுநூற்றி நாற்பதுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். லாபம் ஐம்பது சதவீதம் வச்சு செல்லிங் ப்ரைஸ் கேட்குறோம். அப்போ செல்லிங் ப்ரைஸ் என்ன ஃபார்முலா சொல்லுங்கள்?
சிபி இன்ட்டு ஹண்ட்ரட். ஓகேவா? ப்ராஃபிட்டாக இருந்தால் ப்ளஸ்ஸு, லாஸாக இருந்தால் மைனஸ் இல்லையா? By hundred. அப்போ என்ன செய்வீங்க? சிபி இவ்வளோ அறுநூற்றி நாற்பது இன்ட்டு நூறு ப்ளஸ் ஐம்பது, நூற்றம்பது ஸ்ட்ரைட்டாக போடுங்க, பை நூறு, ஜீரோ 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 ஜீரோ. அறுபத்தி நாலும் பதினஞ்சும் பெருக்கிறீங்க. ஆறு பதினஞ்சு என்ன வரும்பா? தொண்ணூறு இல்லையா? அப்போ அறுபது பதினஞ்சு என்னது? தொள்ளாயிரம். நாலு பதினஞ்சு அறுபது. அப்போ சேர்த்தா எவ்வளோ? தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய். ஓகேவா? அப்போ செல்லிங் ப்ரைஸ் விற்பனை விலை எவ்வளோவா? தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய். ஓகேவாங்க? அவ்வளோதாங்க. So easy. அதாவது என்ன சொல்கிறாங்க? லாபமும் நஷ்டமும் சமம்ட்டாங்க. லாபத்துக்கான ஃபார்முலா விற்பனை விலை மைனஸ் வாங்கிய விலை. நஷ்டத்துக்கான ஃபார்முலா வாங்கிய விலை மைனஸ் விற்ற விலை, cost price minus selling price. ஓகேவா? அதன்படி அப்ளை பண்ணிடுறோம். ரெண்டு சிபியை தனியாக வச்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு சிபியை கண்டுபிடிக்கிறோம். கண்டுபிடிச்சதுக்கப்புறம் கேள்வியில் ஃபிஃப்டி பர்சன்ட் ப்ராஃபிட்டுங்கிறதுனால செல்லிங் ப்ரைஸ் வந்து கண்டுபிடிக்கிறோம். செல்லிங் ப்ரைஸ் என்ன formula? C P into cost price into hundred plus profit by hundred. ஓகேவா? அதன்படி போட்டால் நமக்கு செல்லிங் ப்ரைஸ் என்ன கிடச்சிரும்? நைன் சிக்ஸ்டி ருபீஸ்ன்னு கிடச்சிரும். ஓகே, ரைட். ஃபோர்டீன் சம் போலாமா? ஃபோர்டீன் சம் ஃபிஃப்டீன் சம் பாருங்கள், ரொம்ப முக்கியமான சம்ஸ். இந்த மாடல் நிறைய டைம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்பாங்க. பன்னிரெண்டு பேனாக்களின் அடக்க விலை எட்டு பேனாக்களின் விற்பனை விலைக்கு சமம் எனில் லாப சதவீதத்தை காண்க. அப்போ பாருங்கள், பன்னிரெண்டு பேனாக்களின் அடக்க விலை, பன்னிரெண்டு பேனாக்களோட சிபி எட்டு பேனாக்களின் விற்பனை விலைக்கு சமம் சமம்ட்டாங்க. இப்படி கொடுத்துட்டாங்கன்னா என்ன செய்யணும் சார்னா ஒரே ஒரு ஃபார்முலா தான், சிபி மைனஸ் எஸ்பி பை ஓகேவா எஸ்பி இன்ட்டு ஹண்ட்ரட். இதை மட்டும் மைண்டில் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நோட்லேயே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது பன்னெண்டு பொருட்களின் அடக்கின் அடக்கண விலை எட்டு பொருட்களின் விற்பனை விலைக்கு சமம். இந்த மாதிரி பதினஞ்சு பொருட்களின் அடக்க விலை பத்து பொருட்களின் விற்பனை விலைக்கு சமம். இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்திருந்ததுன்னா இந்த ஃபார்முலாவை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள், ஈஸியாக முடிச்சிடலாம். அப்போ பாருங்கள், போடுங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? சிபி என்ன பன்னெண்டா, எஸ்பி என்ன எட்டா? ஓகேவா? எஸ்பி என்னது எட்டு இல்லையா? பை எட்டு இன்ட்டு ஹண்ட்ரட் அடிங்க. பன்னெண்டில் எட்டு போச்சுன்னா என்னப்பா? பன்னெண்டில் எட்டு போனால் நாலு பை எட்டு இன்ட்டு ஹண்ட்ரட். ஓகேவா? பன்னெண்டில் எட்டு போனால் நாங்கள் நாலு, நாலு பை எட்டு இன்ட்டு ஹண்ட்ரட். ஒரு நாள் நாலு, ரெண்டு நாங்க எட்டு, அடித்தோம்னா ஐம்பது. அப்போ ஆன்சர் ப்ளஸ்ஸில் வந்தால் ப்ராஃபிட்டு. ஓகேவா? அப்போ ஐம்பது சதவீதம் என்னது? ப்ராஃபிட்னு அர்த்தம். சரி, கிளியரா? ரைட். ஃபிஃப்டீன் சம் போடலாமா? பாருங்கள், ஃபிஃப்டீன் சம் என்ன இருக்குது? ஐம்பது பொருட்களின் விற்பனை விலை நாற்பது பொருட்களின் அடக்க விலைக்கு சமம் எனில் லாபம் அல்லது நஷ்ட சதவீதத்தை காண்க அப்படிங்கிறாங்க. அப்போ எதோட விற்பனை விலை எஸ்பி என்ன கொடுத்துருக்காங்க? ஐம்பது பொருட்களின் விற்பனை விலை, ஓகேவா, நாற்பது பொருட்களின் அடக்க விலைக்கு சமங்கிறாங்க இல்லையா?
ஓகே, அப்போ நீங்கள் இந்த மாதிரி சமம்னு வந்தாலே என்ன ஃபார்முலா சொல்லுங்கள்? C P minus S P by C P into hundred. அப்படியே வேல்யூ சப்ளை பண்ணுங்கள். ஃபார்ட்டி மைனஸ் ஃபிஃப்டி பை என்ன வரும்பா? ஃபார்ட்டி இன்ட்டு ஹண்ட்ரட். ஓகேவா? அப்போ போட்டிங்கன்னா இங்கே இந்த இடத்துல நல்லா கவனிங்க. ப்ளஸ் ஃபார்ட்டி எதுலனா ப்ளஸ் இருக்கிறதா அர்த்தம் இல்லையா? ப்ளஸ் ஃபார்ட்டி மைனஸ் ஃபிஃப்டி. ஓகேவா? அப்போ சைன் வேறு வேறையாக இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? மைனஸ் பண்ணணும். பிக் நம்பர் பக்கத்தில் மைனஸ் இருக்கிறதுனால என்ன பத்து வரும்? நாற்பதில் ஐம்பது போச்சுன்னா மைனஸ் பத்து பை நாற்பது into hundred. Zero zero cancel இல்லையா? ரெண்டு ரெண்டு நாலு, ஐ ரெண்டு பத்து, ஓ ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து. மைனஸ் அப்படியே வைங்க. அஞ்சு அஞ்சு எவ்வளோங்க? இருபத்தஞ்சு. அப்போ மைனஸில் வந்தால் ஆன்சர் எழுதுற என்ன எழுதணும்ப்பா? இருபத்தஞ்சு சதவீதம் நஷ்டம். ஓகேவா? ஸோ கொஸ்டினில் மைனஸ் வந்தால் நஷ்டம், ப்ளஸ் வந்தால் ப்ராஃபிட், லாபம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இதோட ஃபிஃப்டீன் சம் முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.